ஒன்றாயரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாளனைத்தையும் நீங்கி நிற்பான் எந்தன் நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்றவாய் பொருள் அறிவார் அன்றாலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே.
ஏகப் பரம்பொருள் என்கின்ற ஒரே பொருளாகிய பராசக்தியாய் முதலில் தோன்றி பின்னர் பல பல சக்திகளாகி விரிந்து இந்த உலகெங்கினும் நிறைந்து நின்றவளாய் அந்த அனைத்து பொருள்களினின்றும் நீங்கியும் நிற்பவளாகிய அபிராமி அன்னை என் நெஞ்சில் மட்டும் நீங்காமல் நிலை பெற்றிருப்பது என்னே வியப்பு. இந்த பேருண்மையை முழு முழுமையாய் நன்கறிந்தவர்கள் முன்னொரு நாளில் பிரளய காலத்தில் ஆலிலை மேல் பள்ளி கொண்டருளிய திருமாலும் என் தலைவனாம் இறைவன் சிவபெருமானுமே ஆவார்.